அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to channel. இன்றைக்கி நம்மளோட RR MOM YouTube சேனலில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க கொண்டு வந்திருக்கேன். காமனாக மென் அண்ட் உமன் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபாலாக தான் இருக்கும். அந்த ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய பைசா செலவு பண்ணியிருப்போம், நிறைய கெமிக்கல் ப்ராடக்ட்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். பட் எந்த யூஸுமே இருந்திருக்காது, இருக்கிற முடி தான் டேமேஜ் ஆகிருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் யூஸ் பண்ணியிருக்க பொருள் எல்லாமே எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல், எந்த கெமிக்கலும் இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை மட்டுமே பயன்படுத்தி ரெடி பண்ணியிருக்கிறது. இது ஒரு ஹேர் க்ரோத் வாட்டர் தான், ஆயில் கிடையாது. ஸோ நீங்கள் ஆயிலாக இருக்கும், ஸ்கூல் போகிறப்ப, காலேஜ் போகிறப்ப, ஆஃபீஸ் போகிறப்பெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு ஆக்வர்டாக ஃபீல் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சு தான் இந்த மாதிரி ஸ்ப்ரே மாதிரி நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ஜஸ்ட்டு வாட்டர் தான். ஸோ நீங்கள் எந்த டைம் வேணால் நீங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்காக உடனே வாஷ் பண்ணணும், குளிக்கணும்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே விட்டுறலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. பட் எஃபெக்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் பர்சனலாக யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய இந்த ஹேர் க்ரோத் வாட்டரை எப்படி செய்யலான்றதை வீடியோவில் போய் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு அதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் ஃபர்ஸ்ட் நான் சேர்க்க போகிற பொருள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் பாடிக்கு தேவையான எல்லா நல்ல விஷயங்களும் கொண்ட ஒரு பொருள். இதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆச்சரியமாக இருக்கும் இதில் இவ்வளோ மேட்டர் இருக்கான்னு. அதிகப்படியான இரும்பு சத்துக்கள் இதில் இருக்கிறதுனால ஹேர் க்ரோத்துக்கு இரும்பு சத்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாகவே கருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஃப்ளாக்ஸீட் சேர்த்துக்கிறேன், ஆலி விதை. இதில் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின் அண்ட் ஹேருக்கு ரொம்பவே நல்லது. ஈவன் இன்டேக்கு கூட இது நல்லது. இதுலேருந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பாடியில் இருக்க ஹீட்டை நல்லா கம்மி பண்ணக்கூடியது. நிறைய பேருக்கு பாடி ஹீட்னால கூட முடி கொட்டுற ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் என் கையில் பார்த்துட்ருக்கிறது ரோஸ்மெரி லீவ்ஸு. இது நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். இதுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ண விடலாம் ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு. ரோஸ்மெரி வாட்டர்ஸ்லாம் இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்துச்சுல்ல, அந்த ரோஸ்மெரி லீவ்ஸ் தான் நம்மளும் வாங்கியிருக்கோம். நம்ம வீட்டிலையே நம்ம இப்போ பாயில் பண்ணி ரோஸ்மெரி வாட்டர்ஸ்னே ரெடி பண்ணலாம். லோ ஃப்ளேமில் நல்லா இது கொதித்து வரட்டும் பத்து நிமிஷம் அளவுக்கு. ரொம்ப அதிக நேரம் கொதிச்சிச்சுனாலும் ஃப்ளாக்ஸீட்லேருந்து இந்த மாதிரி ஜெல்லிலாம் வர ஆரம்பிச்சிரும். அது ஜெல்லி வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னால் அது கெட்டி ஆகிடும், ஸ்ட்ரெயின் பண்ணவே முடியாது. ஸோ டென் மினிட்ஸில் நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சி இருக்கும் போதே நம்ம ஃப்ளேம்லேருந்து ஆஃப் பண்ணிவிட்டு உடனே வடிகட்டி வச்சு வடிகட்டிடுங்க. இல்லைன்னா வடிகட்ட வராது, திக்காக ஜெல்லி மாதிரி ஆகிடும் ஃப்ளாக்ஸீட் சேர்த்ததுனால.
இந்த தண்ணி அப்படியே ஆறட்டும். இப்போ நம்ம வடிகட்டின பொருளையும் வேஸ்ட் பண்ணிட வேணாம். ஆறிட்டதும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டோன்னு சொன்னால் இந்த மாதிரி பேஸ்ட்டாக வந்துடும். இதை தலை ஃபுடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுட்டு குளிச்சோன்னு சொன்னால் முடிக்கு நல்லா ஸ்ட்ராங்னஸ் கிடைக்கும். இப்போ தண்ணி நல்லா கூல் டவுன் ஆகிடுச்சி. ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு இதை அப்படியே மாற்றிக்கலாம். டெய்லி மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங்னு நீங்கள் எப்போ வேணால் இதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தலைமுடி ரூட்டில் படுற மாதிரி எண்டில் எண்டு வரைக்கும் கூட நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இதனால் உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் ஏற்படாது. எல்லாமே நம்ம வீட்டில் நம்மளே பண்ண பொருள் தான். ஸோ எந்த அலர்ஜியோ எந்த சைடு எஃபெக்ட்ஸோ ஏற்படாது. கண்டிப்பாக ரூட் நல்லா ஸ்ட்ராங்காகி முடி நல்லா வளரும்.